METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம்.
இறங்கி அடிக்கும் எடப்பாடி, 72 நாள் வீட்டிற்குள் கிடந்தவர்தானே விஜய். நாட்டில் என்ன நடக்கிறது என்பதே தவெக தலைவர் விஜய்க்கு தெரியவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். விஜய் பொது வெளிக்கு வர வேண்டும் என்று அறிவுறுத்திய எடப்பாடி பழனிசாமி, கரூரில் 41 பேர் உயிரிழந்ததும் 72 நாட்கள் வீட்டை விட்டு வெளியே வராதவர் விஜய் என்றும் விமர்சித்துள்ளார். அண்மையில் தவெகவின் மூன்றாவது ஆண்டு தொடக்க விழாவில் பேசிய விஜய், அதிமுகவை ஊழல்வாத அடிமை கட்சி என்று விமர்சித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் அதிமுக தலைமையிலான கூட்டணி என்று கூறாமல் பாஜக தலைமையிலான கூட்டணி என்று எடப்பாடி பழனிசாமியையும் சீண்டினார். இது அதிமுக தொண்டர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் சென்னையில் இன்று அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதன்பின் செய்தியாளர்களை சந்தித்து எடப்பாடி பழனிசாமி பேசுகையில், விஜய்க்கு நாட்டில் நடக்கும் நிலவரம் என்னவென்றே தெரியவில்லை. ஒரு முறையாவது பிரஸ் மீட்டை நடத்த வேண்டும். செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளித்தால் வெளியில் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். விஜய் இன்னும் பொதுவெளிக்கே வரவில்லை. கரூர் சம்பவம் நடந்து 72 நாட்களுக்கு பின்தான் வீட்டை விட்டு வெளியே வந்தார். நாட்டில் என்ன நடக்கிறது என்பது தெரியவில்லை. எந்த கட்சி யாருடன் கூட்டணி வைத்துள்ளது என்பது தெரியவில்லை. எந்த கூட்டணிக்கு யார் தலைமை என்பது தெரியவில்லை. விஜய்க்கு ஒன்றுமே தெரியவில்லை. அவரிடம் சென்று கேள்வி கேளுங்கள். அமித்ஷாவே கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை என்று கூறினார். எங்களின் முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி என்றும் கூறிவிட்டார். விஜய் டிவியையும் பார்ப்பதில்லை, மக்களையும் பார்ப்பதில்லை. ஒரு கட்சியின் தலைவராக விஜய்க்கு தெரிந்திருக்க வேண்டும். தெரியாமலேயே பேசிக் கொண்டிருக்கிறார். அதேபோல் அதிமுகவை ஊழல் சக்தி என்று கூற வழியே இல்லை. ஜெயலலிதாவை ரோல் மாடல் என்று ஏற்றுக்கொண்டார். அதிமுகவில் இருந்து ஒருவர் ஊழல் குற்றச்சாட்டில் சிறைக்கு சென்றவர். அவர்தான் விஜயுடன் தற்போது இருக்கிறார். ஜெயலலிதாவை ரோல் மாடல் என்று சொல்லிவிட்டு யாரை ஊழல் சக்தி என்று சொல்கிறார் விஜய் என்று காட்டமாக சாட்டியுள்ளார். இதனால் மீண்டும் அதிமுக தவெக இடையில் மோதல் ஏற்பட்டுள்ளதாக பார்க்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.